குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ சமீப காலங்களில் இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. குறிப்பாக வளர்ந்த மாநிலங்களில் ஒரு கோபம் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்மளை வஞ்சிக்குதோ அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது. நம்ம நிறைய டேக்ஸ் பே பண்ணுறோம், பட் நம்ம கைக்கு கொஞ்சம் பணம் தான் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம் இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் மக்கள் வந்து 1 ரூபாய் பே பண்றாங்கன்னா 29 பைசா தான் திருப்பி ரிட்டர்ன் வருது. இதே இது யூபியில் 1 ரூபாய் பே பண்ணாங்கன்னா 2.5 ரூபாவோ என்னமோ அவங்களுக்கு போகுது. ஸோ நமக்கு வரது கம்மியாக இருக்கு, நம்ம அதிகமாக கொடுக்குறோம், வரது கம்மியாக வருது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தார். பிஜேபி சைடில் நம்ம இந்த விஷயங்கள் பேசும்போது அப்படிலாம் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா ஸ்டேட்ஸையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க, எந்த பார்ஷியாலிட்டியும் இல்லைன்றாங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
இது வந்து ஒரு, நான் இதை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, இது வந்து இந்தியாவுடைய எதிர்காலத்துக்கு ஒரு மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சேலஞ்ச் தான். இதை எப்படி நம்ம அணுகிறோன்றதுல தான் என்ன வகையான இந்தியா நம்ம வேணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது மிகப்பெரிய இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப முக்கியமான ஒரு சேலஞ்ச் இது. ஏன்னா இந்த சேலஞ்ச் வந்து பொலிட்டிக்கல் விஷயங்கள் மட்டும் கிடையாது, இது ஒரு ஸ்ட்ரக்சரலாக ரூட்டட். இதுக்கு இந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய எக்கனாமிக்கும் இங்கே இந்தியாவில் இருக்க ஸ்டேட்ஸுடைய பேட்டர்னுக்கும் உள்ள கனெக்ஷன் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியான்னு சொல்கிறது பல மாநிலம், 35 36 மாநிலங்கள் யூனியன் ஸ்டேட்ஸோடு சேர்ந்தது. இதில் என்னென்ன ஸ்டேட்ஸுடைய இன்கம் வந்து டோட்டல் இன்கமில் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அதை பொறுத்து தான் டாக்ஸேஷனும் வரும். அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் ஒரு 40 வருஷம் வரலாறு எக்கனாமிக் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா மாநிலங்களுக்கான இடைவெளிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா ஒரு 80களில் 90களில் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கோ யூபிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ், எக்கனாமிக் டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா மேபி 1.5 டைம்ஸ் சொல்லலாம். இப்போ 100 ரூபா தமிழ்நாடு பர் கேபிட்டா இன்கம்னா அது வந்து அவங்க வந்து ஒரு 75 ருபீஸ் இருந்திருக்கலாம். இன்றைக்கி we become thrice. Bihar எடுத்துக்கோம்னா 5 times. இதுக்கு காரணம் டெஃபினட்டாக தமிழ்நாடுடைய வளர்ச்சி, கண்டிப்பாக ஒரு பொருளாதார வளர்ச்சி. அந்த பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா பர்டிகுலர், ஆந்திரா, அவங்க சொல்கிறதுல அத்தனை இதில் ஒவ்வொரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொன்னதுலையும் உண்மை இருக்குது. இது அன்டிஸ்பியூட்டபிள் ஃபேக்ட். இதுக்கு காரணம் வந்து பேட்டர்ன் ஆஃப் எக்கனாமிக் க்ரோத். டெஃபினட்டாக இந்த ரிச்சர் ஸ்டேட்டு ரிச்சர் ஆகிட்டே இருக்குது. அதுக்கான காரணங்கள் வந்து இவங்க அடிப்படையில் ஹிஸ்டாரிக்கலாக சில காரணங்கள் இங்கே ஒரு பாலிசி ஸ்பேஸை கொண்டு வந்தது. குறிப்பாக நான் சொல்லணும்னா எஜுகேஷன், ஹெல்த்து, பல விஷயங்கள் இவங்க பண்ணதுனால அதே விஷயத்தை நார்த் இந்தியாவில் அவங்க பண்ணலை. நீங்கள் யூபி எக்கனாமி எடுத்தோம்னா இன்னும் ஃபண்டமெண்டலி பேசிக் விஷயங்களே கிடைக்கல. அடிப்படை விஷயமே செய்யாததுனால அவர்களார்ந்த ஒரு மாற்றங்கள் உருவாகும் போது குளோபலைசேஷன் பெரிய எக்கனாமிக்கல் சேஞ்சஸ் ஓப்பன் பண்ணும்போது அவங்கள அதனால் பெருசாக அதனால் அவங்களால அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்க முடியல, அதை பயனடைய முடியல. அதனால் இந்த கேப் வைடன் ஆகும்பொழுது கண்டிப்பாக டாக்ஸேஷனுடைய ஸ்ட்ரக்சரும் வைடன் ஆகும். ஏன்னா யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் டேக்ஸ் அதிகமாக கொடுக்க போகிறாங்க. இது நேச்சுரல். ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த மணி வந்து definitely it's going from richer particular southern states to the northern state. இது வந்து அவங்க டெலிபரேட்டாக பை பண்ணுறாங்களா அல்லது பை டிசைன் அப்படி இருக்கா அப்படின்னா டிசைன்லேயே அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஸ்டேட் அண்ட் சென்டரை வந்து டாக்ஸேஷனை டிவைட் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்குது. முன்னாடி வந்து ரெண்டு மெக்கானிசம் இருந்தது. பிளானிங் கமிஷன் இருந்தது அண்ட் ஃபைனான்ஸ் கமிஷன் இருந்தது. பிளானிங் கமிஷன் 2014 அபாலிஷ் பண்ணதுனால நமக்கு இருக்க மெக்கானிசம் ஃபைனான்ஸ் கமிஷன். அது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. அந்த கான்ஸ்டியூஷனல் பாடியில் என்ன டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி என்ன பேசிஸில் டேக்ஸை கலெக்ட் பண்ணணும், என்ன பேசிஸில் டேக்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு. அந்த படி பார்த்தோம்னா டைரக்ட் டேக்ஸஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ட இருக்குது. அவங்க தான் கலெக்ட் பண்ணுறது states, but it's actually falls under the centre list. Indirect taxes ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருந்தது. பாதி நம்ம கொஞ்சம் பவர் இருந்துச்சு, சென்டர்கிட்ட பவர் இருந்துச்சு. ஜிஎஸ்டி 2017 வந்த பிறகு, 2017 ஜிஎஸ்டி வந்த பிறகு நம்மகிட்ட டேக்ஸ் ரைட்ஸே அவங்க கையில் கொடுத்தாச்சு. வித் சர்டன் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இவ்வளோ காம்பன்சேஷன் கிடைக்கணும். ஸோ எஃபெக்டிவ்லி இந்த கலெக்ட் பண்ண டேக்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது பேஸ்ட் ஆன் ஃபைனான்ஸ் கமிஷனுடைய ரூல்ஸ். இந்த ஜிஎஸ்டியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதை நான் பிறகு அடுத்த கொஞ்ச நேரத்தில் பேசுகிறேன். நான் ஃபைனான்ஸ் கமிஷனுடைய ரூல்ஸ் என்னென்னா, எந்த பேசிஸில் உங்களுக்கு ஸ்டேட்ஸுக்கு வந்து அந்த ரெவென்யூ டேக்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுனா பாப்புலேஷன், நிறைய வெயிட்ஸ் இருக்குது அதில், அது வெயிட்டுன்னு சொல்லுவாங்க, என்னென்ன எவ்வளோ ஷேர் கொடுக்கணுன்ட்டு. ரெண்டு கிரிட்டேரியா வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கிரிட்டேரியா. ஒன்று பாப்புலேஷன் சைஸ், the second வந்து இன்கம் டிஸ்டன்ஸ். ஒரு நேஷனல் ஆவரேஜுக்கும் ஸ்டேட் ஆவரேஜுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ. அப்போ நம்முடைய most of the richest southern states எல்லாமே நேஷனல் ஆவரேஜோட அதிகமாக போகும். அவங்களுடைய ஃபார் எக்ஸாம்பிள் யூபியுடைய ஸ்டேட் ஆவரேஜ் வந்து நேஷனல் ஆவரேஜோட குறையும். நேச்சுரலாக money will flow from here there. அதை நீங்கள் என்ன ஃபார்முலா நீங்கள் கொண்டு வந்தாலும் effectively money flows from southern ஸ்டேட்லேருந்து நார்த் ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக போகுது. அது வந்து அன்டிஸ்பியூட்டபிள் ஃபேக்ட். அதில் நீங்கள் வந்து கால்குலேஷன் வந்து இந்த ஈக்குவேஷன் இந்த பக்கம் ஒரு ஆட் பண்ணலாம், குறைக்கலாம், ஆட் பண்ணலாம், குறைக்கலாம். It's undisputable fact. விஷயம் என்னென்னா, இது வந்து சஸ்டெயினபிளாக அப்படின்றதான் கேள்வி. இது என்ன பேசிஸில் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும், எவ்வளோ நாளைக்கு சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்றதான் கேள்வியை ஒழிய இது வந்து it's no longer question. இது வந்து இது அப்படி பண்ணுறாங்களா அப்படின்றது அன்டிஸ்பியூட்டபிள், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஃபார்முலாவே அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கு. ஸோ அப்படின்ற இது காரணம் வந்து இந்த இவங்க டெலிபரேட்டாக பண்ணுறாங்களா அப்படின்றது it's up to, எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. டிசைன்லேயே அது மாதிரி இன்னும் ஸ்ட்ரக்சர் is அப்படி, ஃபைனான்ஸ் கமிஷனில் ரூல்ஸே கேமே அப்படி தான் இருக்கும் பொழுது it is natural, it money has to go from here to there.
அதான் இப்போ ஒரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க, இது வந்து சஸ்டைனபிளா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னதை வச்சு நான் புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, சவுத்லேருந்து நார்த்துக்கு கண்டிப்பாக அதிகமாக பணம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு சில ஃபார்முலாஸ்லாம் இருக்குது, அதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறாங்க. சிம்பிளாக நீங்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, பாப்புலேஷன் முக்கியமான ஒரு க்ரைட்டீரியா, பாப்புலேஷனையும் பேஸ் பண்ணி பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்ற விஷயம் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இப்போ நார்த்தோட பாப்புலேஷன் பெரிய வேகமான ஒரு ரேட்டில் வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம பாப்புலேஷன் வந்து ஷ்ரிங்க்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஸ்டாக்னண்ட்டாக நம்ம பாப்புலேஷன் இருக்குது. ஸோ இப்போ நேற்றை விட நம்ம இன்னைக்கு அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும், நாளைக்கு இன்னும் அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அவங்களோட பாப்புலேஷன் எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள், சஸ்டைனபிளா?
இல்லை, அதுக்கு ஒரு காரணம், அதுக்கு நம்ம கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக போகணும். நம்ம 70s 80s planning சொல்லும்போது ஃபேமிலி பிளானிங் கொண்டு வந்தபோது சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து அது சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. நீங்களே ஞாபகம் இருக்கும், தமிழ்நாட்டில் நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், பிறகு நாமே குழந்தைகள் நமக்கேன் குழந்தைகள் அப்படி இந்த கேம்பெயின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனுடைய விளைவு என்னென்னா, ஒரு 30 இயர்ஸுக்கு முன்னாடியே டிஎஃப்ஆர்னு சொல்லுவாங்க, டோட்டல் ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, பாப்புலேஷன் க்ரோத்தை மெஷர் பண்ணுற மெக்கானிசம். அதன்படி பார்த்தோம்னா லெஸ் தென் ரீப்ளேஸ்மெண்ட் டிஎஃப்ஆர் நம்மளோட இது குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது ஃபாஸ்ட் 30-40 இயர்ஸ். கேரளா இதை விட இன்னைக்கு கேரளாவுடைய population growth almost net zero அப்படின்னு சொல்லலாம், marginal. Tamil Nadu less than TFR 1.6 சொல்லுவாங்க, அதாவது பாப்புலேஷன் பர் கப்பலுக்கு எத்தனை குழந்தைகள்னு சொல்லும்போது. இதே நீங்கள் பீகார் அல்லது யூபி எடுத்தீங்கன்னா it is 3+, it has come down now, it's touching 2, but for a long time 40 years அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டாக அது ஒரு இம்பார்ட்டண்ட் காரணம். அது ஒரு பாப்புலேஷன் வந்து மிக முக்கிய காரணம். அதுக்கு பாப்புலேஷன் வந்து காரணம், அது இது வந்து அதுக்கும் எக்கனாமிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. எக்கனாமிக் இன்கேஸ் அது வந்து அவங்க முன்னாடியே ஹெல்த், நான் முன்னாடி சொன்ன மாதிரி எஜுகேஷன் ஹெல்த்தில் நிறைய அவங்க எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணி முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணி நிறைய ஸ்கூல் நிறைய காலேஜ் ஓப்பன் பண்ணி பாப்புலேஷன் எஜுகேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சூழல் உருவாயிருக்காது. அது வந்து it's a historical neglect. அது வந்து இந்தியாவே ஒரு நெக்லெக்ட், அதாவது இந்தியா முழுக்க அந்த நெக்லெக்ட், அந்த எஜுகேஷனல் நெக்லெக்ட்னு சொல்கிறது. அதாவது கல்வியை வந்து நம்ம ரொம்ப காலமாக நம்ம வந்து பெரும்பான்மை மக்களுக்கு கொடுக்காம இருந்தது. Thanks to Tamil Nadu வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ரோ ஆக்டிவாக அது எஜுகேஷனை எல்லாருக்கும் ஒரு 80s அதாவது 50ஸ்லேயே அதை ஆரம்பித்ததுனால ஓரளவுக்கு உங்களுக்கு பாப்புலேஷன் கண்ட்ரோலும் கொண்டு வர முடிஞ்சுது, எக்கனாமிக் க்ரோத்தும் அதனால் பாசிபிள் ஆச்சு. அந்த பாசிபிலிட்டிஸ் அங்கே குறைஞ்சதுனால அது வந்து மிகப்பெரிய சோர்சஸ் ஆஃப் டென்ஷன் தான். நாட் ஒரு விஷயத்தில் எக்கனாமிக் டிஸ்பாரிட்டிக்கான ஒரு டென்ஷன், இன்னொருக்கு நாளைக்கு டீலிமிட்டேஷன்ஸ் ஒரு இதுக்கு வந்து டைரக்ட் கனெக்ஷன். அடுத்தது பாலிட்டி. நாளைக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வரும்போது கூட பாப்புலேஷன் வெயிட் வந்து சதர்ன் வெயிட் வந்து டோட்டல் பாப்புலேஷனில் குறைஞ்சிடுச்சு. நீங்கள் இந்த அஞ்சு ஸ்டேட்டுடைய பாப்புலேஷன் வெயிட் நீங்கள் 80ஸில் கால்குலேட் பண்ணுங்கள், 90ஸில் கால்குலேட் பண்ணுங்கள், இன்றைக்கி கால்குலேட் பண்ணுங்கள். அதே பாப்புலேஷன் யூபியுடைய ஷேர் இந்த டோட்டல் பாப்புலேஷனை 30 இயர்ஸை நீங்கள் மேப் பண்ண பார்த்தீங்கன்னா அதோடைய ஷேர் அதிகமாகிட்டே இருக்குது. இந்த அஞ்சு ஸ்டேட்டுடைய ஷேர் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதே இடத்துல நீங்கள் இன்கம் எடுத்து போட்டு பாருங்கள், it's actually going up. So per capita total சைஸ்லேயும் நம்ம குரோத் ஆகிட்டு இருக்கு. பர் கேபிட்டா இதுலேயும் நம்ம because natural, right? You have higher growth and also lesser population. அங்கே லோ growth மோர் பாப்புலேஷன் அப்படின்றப்போ டெஃபினட்டாக அது வந்து உங்களுடைய எக்கனாமிக் டிஸ்பாரிட்டி இல்லாமல் டாக்ஸேஷன் ஸ்ட்ரக்சர்ல it's get reflected. ஒரு விஷயம் நம்ம இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு அல்லது இதுக்கு முன்னாடியே இருந்த அந்த திங்கிங் இருந்தது வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த பிரச்சனைக்கு நான் சொல்ல முடியும். ஒரு வகையான இந்த ஜிஎஸ்டியுடைய ஃப்ளாஸ் இந்த ஜிஎஸ்டி டிசைன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன ஃப்ளாஸ் இன் டிசைன்னா, ஸ்டேட்டுக்கு இருந்த ரைட்ஸ் நமக்குன்னு ஏற்கனவே இருந்த ஒவ்வொரு ஸ்டேட்ஸுக்கும் ஒரு கான்ஸ்டியூஷனில் ஒரு என்ன சொல்கிறது கன்கரண்ட் லிஸ்ட், அந்த ஸ்டேட் லிஸ்ட் இருந்த அந்த டொமைனை வந்து ஜிஎஸ்டி வழியாக we handed over, states handed over to the centre via GST. அது வந்து என்னாச்சு, நம்முடைய உரிமையை வந்து டேக்ஸ் உரிமையை வந்து கொடுத்துட்டு திருப்பி இதை பணம் கேட்குற மாதிரி ஒரு சூழல் உருவாச்சு. அப்போ தான் எவ்ரி டைம் நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் கேட்க முடியும், எங்களுக்கு ஜிஎஸ்டி இவ்வளோ தான் வந்துச்சு, ஜிஎஸ்டி வரல. அதுக்கு முன்னாடி அந்த ரைட்ஸ் அவங்க கையில் இருந்தது. உங்களோட இன்கம் எவ்வளவோ, உங்களுடைய டாக்ஸேஷன் கெப்பாசிட்டி எவ்வளவோ, அவ்வளோக்கு உங்களுக்கு வருமானம் இருந்துச்சு. அந்த பவரை வந்து நீங்கள் ஜிஎஸ்டி வழியாக கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு ஈவன் டேக்ஸை டிசைன் பண்ணுறதுக்கு என்ன ரேட்டு டிசைன் பண்ணணும் கூட பவர் கிடையாது. அது ஏன் பவர் கிடையாதுன்னா, அதை டிசைன் பண்ணுறது வந்து ஜிஎஸ்டி கவுன்சில்னு ஒன்று சொல்லுவாங்க. ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய கம்போசிஷன் எலக்டோரல் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு டிசைன், இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு இது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் வந்து நெல் உற்பத்தி அதிகமாக இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது ரைஸோ அல்லது ஒரு நெல் உற்பத்தி அதிகமாக இருக்குது, அதை சார்ந்த தொழிலுக்கு வந்து நம்ம வந்து டாக்ஸேஷன் குறைக்கணும்னு நினைக்கிறோம். உங்களால் முடியாது, ஏன்னா யூனிஃபார்ம் ரேட் இருக்குது எல்லா ஊர்லேயும். அப்போ நீங்கள் இது குறைக்கணும்னா நீங்கள் போய் ஜிஎஸ்டி கவுன்சிலில் ப்ளேஸ் பண்ணணும். ஜிஎஸ்டி கவுன்சிலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஓட்டிங்க்கு ஏற்றவாறு நீங்கள் எல்லா ஸ்டேட்டையும் நீங்கள் மொபிலைஸ் பண்ண முடியும். ஆனால் ஒரு ஸ்டேட்டு தனியாக எல்லா ஸ்டேட்டையும் சேர்த்து மொபிலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா சென்டருக்கு வந்து இன்னரெண்டாக 30% பவர்ஸ் இருக்குது. அது எந்த சுச்சுவேஷன்லையுமே சென்டர் சொல்கிறது தான், யூனியன் சொல்கிறது தான் டிசைட் பண்ணுற அளவுக்கு அது ஒரு பார்ட்டி ஐடியாலஜிக்குள்ளே ஒரு 10 ஸ்டேட் அவங்க மொபிலைஸ் பண்ணாங்கன்னா ஈஸியாக உங்களை வீட்டோ பண்ணிட முடியும். ஸோ எஃபெக்டிவ்லி உங்களுக்கு இருந்த ஏற்கனவே இந்த டாக்ஸேஷன் பவர் வந்து ஜிஎஸ்டி வழியாக போயாச்சு, சென்டருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அங்கே டிசைட் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. Because அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலே ஒரு தனியான ஒரு ஸ்டேட் வந்து ஜிஎஸ்டி ரேட்டையோ எதையுமே மாற்றிட முடியாது. அப்பன்ற அந்த சுச்சுவேஷனில் ஃபைனான்ஸ் கமிஷன் ஏற்கனவே ஸ்டாட்யூட்டரி பாடியில் ஒரு டிசைன் இருக்கும்போது உங்களால் இதை மாற்றவே முடியாது. அன்லெஸ் பொலிட்டிக்கலாக இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் கமிஷன் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டு அப்பீல் பண்ணி அவங்க வந்து ஒரு டிஸ்கிரிஷனரி அவங்களே இதை வந்து முடிவு பண்ணி, ஆமாம் இது வந்து இதில் பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை மாற்றுங்க, ஃபைனான்ஸ் கமிஷனில் இருக்க டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை மாற்றுங்க, இந்த ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் இவ்வளோ அடி வாங்குறாங்க, உங்களுக்கு வந்து நம்ம ப்ரோஆக்டிவாக ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் will வழியாக கொண்டு வந்தால் தான் மாற்றங்கள் கொண்டு வர முடியும். இப்போ இருக்க டிசைனில் டெஃபினட்டாக இது வந்து ரிச்சர் ஸ்டேட் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதனால்
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமான்னு கூட டவுட் தான். ஏன்னா ஒரு 60 இயர்ஸ்க்கு முன்னாடி பீகாரோட பாப்புலேஷனும் தமிழ்நாடோட பாப்புலேஷனும் ஏறக்குறைய சேமாக இருந்தது. இன்னைக்கு பீகாரோட பாப்புலேஷன் பார்த்தோன்னா தமிழ்நாடை விட 2 மடங்குக்கு மேலே அதிகமாயிருச்சு. ஸோ எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பே இல்லையே. நேச்சுரலாக அந்த சிஸ்டம் ரன் ஆகணும்னா பணக்கார ஸ்டேட்ஸ் வந்து பே பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃபியூச்சர் எப்படி இது சஸ்டைனபிளாக இருக்குமா?
அது வந்து ரெண்டு சைட்லையுமே இதுக்கு இந்த பாப்புலேஷன் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. இந்த பாலிசி ஏன் இவங்க வந்து ரொம்ப எஜிடேட் ஆனாங்க, எதுக்கு இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ்லாம் எதுக்கு ரொம்ப எஜிடேட் ஆனாங்க? குறிப்பாக இப்போ நீங்கள் கேரளா தான் இப்போ இந்த ரவுண்ட் ஆஃப் பிரச்சனையை வந்து அவங்க தான் லீட் பண்ணுறது இந்த போராட்டத்தை, ஸ்டேட் மாநில உரிமைகள்னு சொல்லி. எதுக்கு அவங்க அதை பேசுகிறாங்கன்னா, ஒரு பாரோவிங் லிமிட்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு நீங்கள் ஸ்டேட்டுடைய ஒரு உங்களுக்கு வருமானம் இருக்குது, நீங்கள் செலவு பண்ணுறீங்க, வருமானத்துக்கும் செலவுக்குள்ள கேப் வந்து டெஃபிஷிட்னு சொல்லுவாங்க. அந்த டெஃபிஷிட்டை நீங்கள் எப்படி எவ்வளோ அளவுக்கு வாங்கணும்னு சொல்கிறது உங்களுடைய வாங்கும் திறனும் உங்களுடைய வருமானத்தினுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து. ஆனால் அது முன்னாடி வந்து ஸ்டேட்டுக்கு வந்து அவங்களே அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வேறு வேறு சோர்ஸில். இப்போ சென்டர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து எங்கள் கையில் அனுமதி இல்லாமல் நீங்கள் வெளியில் எதுவும் பாரோ பண்ண முடியாது, அதுக்கு ஒரு கேப், ஒரு லிமிட் ஒன்று போட்டாங்க. ஸோ அந்த லிமிட் வந்து சென்டர்ஸ் ஸ்டேட்ஸ் மத்தியில் எஜிடேட் ஆச்சு. நாங்கள் எங்களுடைய வருமானத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, எங்களுடைய டாக்ஸேஷன் பவரையும் எடுத்துட்டீங்க, ஆன் டாப் ஆஃப் that ஒரு எமர்ஜென்சிக்கு நாங்கள் வந்து கடன் கூட வாங்க முடியல, அந்த கடன் வாங்குறது நாங்கள் தான் திருப்பி கட்ட போகிறோம் அப்படின்றப்ப நீங்கள் வந்து அதுக்கு கூட ஒரு லிமிட் போட்டு அந்த லிமிட்டுடைய டெஃபினேஷன் கூட அதில் கூட நிறைய டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது. என்ன பேசிஸில் என்ன பர்சன்டேஜ் எடுக்கிறது, GDP, nominal GDP, real GDP, அது மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. அதுதான் வந்து கேரளாவுடைய, அதாவது இன்னொரு இதுக்கு சென்ட்ரல் காரணம் சொல்லலாம், யூனியன் கவர்மெண்ட் என்ன காரணம் சொல்லலாம், நீங்கள் சஸ்டைனபிளா அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய டெப்ட் வந்து உங்களுடைய கடன் வந்து எவ்வளோ சஸ்டைனபிள்ன்றதை நீங்கள் காட்டினா தான் சொல்ல முடியும். பட் கொஸ்டின் என்னென்னா, எண்ட் ஆஃப் the டே இது எல்லாத்தையும் அந்த நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம மொத்தத்தில் டோட்டலாக பார்த்தோம்னா ஸ்டேட்டுடைய உரிமை அந்த இடத்துல கூட ஏதோ ஒரு வகையில் காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஈவன் அவங்களுடைய கடன், அதாவது நீங்கள் என்ன கடன் வாங்குறதும் இல்லாமல் நீங்கள் என்ன வகையான செலவு பண்ணணுன்ற வரைக்கும் இப்போ சென்டர் வந்து அது வந்து நியூ சேலஞ்சஸ், இப்போ வர சேலஞ்ச். அதெல்லாம் தான் வந்து இந்த கவர்மெண்ட்ஸ் வந்து குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப அவங்களுடைய, அதாவது அவங்களுடைய பவர்ஸ் வந்து அப்படியே ஆல்மோஸ்ட் வெட்டின மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டொமைன்லையும் வெட்டிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். அது ரியல், அது it's not a symbolic, it is real, it is real, evident. Actually இது வந்து அன்டிஸ்பியூட்டபிள் ஃபேக்ட்ஸ். இதை நீங்கள் என்ன நம்பர்ஸ் எடுத்து பார்த்தாலும் உங்களால் இதை புரிஞ்சிக்க முடியும்.
ஸோ இப்போ இந்த பிரச்சனையை மற்ற நாடுகள் எப்படி ஹேண்டில் பண்றாங்க? இப்போ அமெரிக்கா இருக்காங்க, நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு, இதே ப்ராப்ளம் அங்கேயும் இருக்கும், டிஃப்ரெண்ட் பாப்புலேஷன் இருக்கும், டிஃப்ரெண்ட் க்ரோத் ரேட் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும்.
See, actually great question. இதில் என்னென்னா, இது வந்து it's not about India. India ஒரு ஃபெடரல் கண்ட்ரி. அதே மாதிரி இந்தியா ஃபெடரல்னு சொல்கிறத விட இது குவாசி ஃபெடரல்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து முழு ஸ்டேட் லெவலுக்கு உரிமை கிடையாது. அமெரிக்காவில் in fact more federal than India அப்படின்னு இந்தியான்னு சொல்ல முடியும். அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்வியஸ்லி ஒரு ரெப்ரசன்டேஷன் லெவலில் ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது அவங்களுக்கும் நம்மளோட அவங்க அமெரிக்கன் ஃபெடரலிசத்துக்கும், அல்லது நம்ம ஈவன் அடுத்த இன்னொரு பிரேசில் கூட பார்க்கலாம், டெவலப்பிங் கண்ட்ரீஸில் ஒரு மாடல் பார்க்கலாம், அல்ல நீங்கள் வெஸ்டர்ன் எடுத்துக்கிங்கன்னா அமெரிக்கா எடுத்துக்கலாம். அது க்ளோசஸ்ட், நமக்கு தெரிஞ்ச விஷயம், எல்லாரும் நிறைய அமெரிக்கன் கனெக்ஷன் இருக்கிறதுனால. அங்கே வந்து ஒன்று ஸ்டேட்ஸுக்கு இடையில வந்து இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்காது. டெஃபினட்டாக கலிஃபோர்னியா வந்து டெவலப்ட் ஸ்டேட்டாக இருக்கும். அப்வியஸ்லி சதர்ன் ஸ்டேட்டில் ஏதோ ஒரு இப்போ நீங்கள் ஜார்ஜியா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அண்டர் டெவலப்டு ஒரு ரிலேட்டிவ்லி, பட் டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்காது. இப்போ தமிழ்நாட்டுக்கும் யூபிக்கும் இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்காது. ரெண்டாவது பொலிட்டிக்கலாக வந்து அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா நம்ம ஊர் சொல்கிற மாதிரி அங்கே இருக்க செனட் எவ்ரி இது நீங்கள் population irrespective of your population உங்களுக்கு ஈக்குவலாக ரெப்ரசன்டேஷன் இருக்குது. இதில் அவங்களுடைய அசம்பிளியில், பார்லிமெண்ட் செனட்டில் இது ரெண்டு senate for each state irrespective of population. இங்கே அப்படி கிடையாது. Rajya Sabha also function of the population அப்படின்றப்போ உங்களுடைய வெயிட், ரெப்ரசன்டேஷன் வெயிட்டே வந்து பாப்புலேஷனை டிபெண்ட் ஆகிருக்கிறதுனால அடி வாங்கிடுது. மோர் இம்பார்ட்டன்ட்லி அந்த இன்கம் டிஸ்டன்ஸ் சொன்னோம்னா இங்கே அது வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் கிடையாது. முக்கியமான பிரச்சனை இந்தியாவுக்கு என்னென்னா இது வந்து பெக்குலியர் ப்ராப்ளம். அது வந்து அதுதான் வந்து இதனுடைய சஸ்டைனபிலிட்டி வந்து நமக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கிறது. என்னென்னா நோவேர் இன் the world பாப்புலேஷனில் குறைஞ்ச ஸ்டேட்ஸ் வந்து பாப்புலேஷன் அதிகமான இருக்க ஸ்டேட்டுக்கு வந்து சப்சிடைஸ் பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய கண்ட்ரியாக இருந்துட்டு நிறைய பாப்புலேஷன் இருக்குது, பெரிய மாகாணங்கள் இருக்குது, சில சின்ன மாகாணங்கள் வந்து பேக்வேர்டாக இருக்குது, அவர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்குன்னா நீங்கள் பெரிய மாகாணத்துலேருந்து ரெவென்யூ வர்றதை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இங்கே சின்ன மாகாணங்கள் வந்து ஒரு பெரிய மாகாணத்துக்கு வந்து சப்சிடைஸ் பண்ணுறது இது வந்து சஸ்டைனபிள் கிடையாது. லாங்கர் டைமில் ஒரு மெஜாரிட்டேரியன் ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு ஸ்மாலர் ஸ்டேட்ஸ், அவங்க நீங்கள் யூபி கம்பேர் பண்ணும்போது சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸோ அல்லது நீங்கள் வெஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் கூட சொன்னோம்னா ஒரு ஸ்மாலர் ஸ்டேட், குஜராத் எடுத்துக்கிட்டால் கூட ஸ்மாலர் ஸ்டேட் தான் பாப்புலேஷன் சைஸ். அப்போ எப்படி ஸ்மாலர் ஸ்டேட்ஸ் வந்து எப்படி ஒரு மாகாண சைஸ்லையும் பாப்புலேஷன்லையும் ஒரு பெரிய ஸ்டேட்டுக்கு சப்சிடைஸ் பண்ண முடியும்? அது வந்து வேற எங்கேயும் உலகத்தில் அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு பெக்குலியர் யூனிக் சுச்சுவேஷன். ஒன்று டிஸ்பாரிட்டி இந்த அளவுக்கு கிடையாது. அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் ஓரளவுக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்குது, அட்லீஸ்ட் ராஜ்யசபா ரூட்டுன்னு சொல்கிற மாதிரி senate route. On top of that smaller state வந்து ரிச்சஸ்ட் ஸ்டேட், பெரிய ஸ்டேட்டை வந்து சப்சிடைஸ் பண்ணுறது வந்து இது யூனிக். அதுதான் வந்து இங்கே அப்போ வந்து உங்களுக்கு பாப்புலேஷனுடைய இது பொலிட்டிக்கல் வெயிட் வந்து மாறுது இல்லையா? Poorer state has a more political weight, richer state has a less political weight. இப்போ இந்த பேலன்ஸை நீங்கள் எப்படி மேட்ச் பண்ணுறது தான் மிகப்பெரிய சவால். அதுதான் இது இந்தியாவுக்கும் வேர்ல்டில் இருக்க ஃபெடரல் சுச்சுவேஷனுக்கு உள்ள பெரிய டிஃப்ரென்ஸு.
அதே இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன ஸ்டேட் ஒரு பெரிய ஸ்டேட்ஸுக்கு, நிறைய பெரிய ஸ்டேட்ஸுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்கோம் ஃபினான்ஷியலாக. ஸோ எக்ஸாக்டாக எந்த அளவுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தங்கம் தென்னரசு என்ன சொல்கிறாருன்னா, நம்ம 1 ரூபாய் பே பண்ணால் 29 பைசா நமக்கு ரிட்டர்ன் ஆகுதுன்றாரு. ஸோ அந்த டேட்டா கரெக்டாக, அது ஆக்குரேட்டா?
இல்லை, அதில் அந்த பர்சன்டேஜில் வேரியேஷன்ஸ் இருக்கலாம். இப்போ அவங்க 29% சொல்கிறத வந்து ஒரு கால்குலேஷன் வச்சு அவங்க சொல்கிறாங்க. எதிர்க்கு தரப்பில் இருக்க யூனியன் கவர்மெண்ட் சொல்லலாம் 29 கிடையாது, 22 அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டெஃபினட்டாக அது டெஃபினட்டாக அதிகமாக தான் கொடுக்கும். அதாவது நம்ம கொடுக்குற அளவுக்கு இவங்க கொடுக்குற அளவுக்கு குறைச்ச வர்றது வாங்குறது குறைச்சலாக தான் இருக்குது. இவங்க என்னென்னா, நீங்கள் வந்து சென்ட்ரல் ஸ்கீமில் நீங்கள் இதை ஆட் பண்ணல, இன்னொரு ஸ்கீம்ஸ் நீங்கள் கொடுத்தோம் அதை ஆட் பண்ணல, அதனால தான் உங்களுக்கு வந்து இது தெரியுது. நாங்கள் வேறு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஃப்ரைட் சார்ஜ் வந்து குறைச்சலாக கொடுத்துருக்கோம், வேறு வகையில் சப்போர்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதெல்லாம் ஆட் பண்ணலை, அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இம்ப்ரூவ் பண்ணி ஒரு மானிட்டைஸ் பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இந்த 29% வராது, it will go up. இது வந்து நீங்கள் சொல்கிறது அது ஓவர் எஸ்டிமேஷன் அப்படின்னு சொல்லலாம். பட் எஃபெக்டிவ்லி நீங்கள் என்ன கால்குலேஷன் பண்ணாலுமே நெட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கண்டிப்பாக இருக்குது. அந்த சைஸ் வேணால் வித்தியாசங்கள் இருக்கலாம். இவங்க வந்து ஒரு சைஸ் சொல்லலாம், 29% சொல்லலாம், இல்லை இல்லை அவங்க கிடையாது, நாங்கள் உங்களுக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறோம். பட் அந்த டெஃபினட்டாக இந்த only it's question of the size. But net result அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி யூபி பீகார் அது என்ன என்ன கால்குலேஷன் பண்ணாலும் எந்த எக்கனாமிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கிளியராக வரும். It's a net transfer இருக்குது, அதை ஒத்துப்பாங்க எல்லாருமே. அதுக்கு காரணம் ஃபைனான்ஸ் கமிஷன்லேயே அதுக்கான ரூல்ஸ் இருக்குது. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் இன்கம் டிஸ்டன்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. Poorer state will get more money, it's a formula. அப்படின்றப்ப இது வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லை. கொஸ்டின் என்னென்னா, இது வந்து எப்படி சஸ்டைனபிள், அது அந்த லிமிட் வந்து எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், அதுதான் கேள்வி. அது வந்து அதை மெச்சூராக இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்? ஏன் இது வந்து இன்னொரு உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ இன்னைக்கு ஒரு ஜஸ்ட் திருப்பி நான் பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் போவோம். நீங்கள் எஜுகேஷன் ஹெல்த் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பில்டிங்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில். டோட்டல் தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் பில்டிங்ஸ் எடுத்துட்டிங்கன்னா almost 40 to 50% of buildings are associated with schools or hospitals. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து இஷ்டம், இது ஒரு நாளில் நடந்தது கிடையாது. ஒரு குமுலேட்டிவ் இன்டர்வென்ஷன், ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பண்ணாங்க. நீங்கள் அதுவே எடுத்து கான்ட்ராஸ்டாக நீங்கள் யூபியில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்துக்கோங்க. பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோட்ஸ், எலக்ட்ரிசிட்டி கூட விட்டுருவோம், பேசிக் விஷயங்கள். அப்படி அதெல்லாம் வராதப்ப ஏதோ ஒரு வகையில் பணம் somebody has to fund it, right? So அப்புறம் பேசிக் ஃபுட் இருக்குது, பேசிக் விஷயங்கள், வெல்ஃபேர் இன்டர்வென்ஷன்ஸ் இருக்குது, சாதாரண எவ்ரிடே தேவைக்கான விஷயங்கள் இருக்குல்ல, அது எப்படி உங்களுக்கு ஃபண்ட் வரணும்? கண்டிப்பாக இது வழியாக வந்து தான் ஆகணும். ஸோ there is no, அது வந்து டினையே பண்ண முடியாது, மறுக்கவே முடியாது. கொஸ்டின் இவங்க மறுக்கலாம், என்னன்னா சைஸ் வேணால் மறுக்கலாம், எவ்வளோ போகுது அப்படின்றத மறுக்கலாம் மொழிய there is a definitely transfer. Question என்னன்னா இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து எப்படி வேணாலும் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும்.
இது என்ன பேசிஸில் இது நம்ம சஸ்டெயின் பண்ண முடியுன்றதான் கேள்வி.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் இதை பற்றி ரீசெண்டாக பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஹமாரா டாக்ஸ் ஹமாரா மணி அப்படின்ற அந்த மைண்ட் செட்டை முதல் நீக்கிருங்க, என்னோட டாக்ஸை என்னோட பணம்ன்ற மாதிரி பேசாதீங்க, இது நம்ம நாட்டோட ரிசோர்ஸ் அப்படின்ற மாதிரி பாருங்கன்றாரு. அதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிளும் சொல்றாரு. இப்போ காஷ்மீர்ல இருந்து தான் நம்ம ஃப்ரெஷ் வாட்டர் நிறையா வருது, இப்போ அவங்க என்னோட தண்ணின்னு பார்த்தாங்கன்னா இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு தண்ணியே இருக்காது. அதே மாதிரி நார்த் ஈஸ்ட்ல இருந்து நிறைய ரிசோர்ஸ் வருது, நார்த்ல இருந்து நிறைய ரிசோர்ஸ் வருது, இவங்கெல்லாம் எங்களோட ரிசோர்ஸை நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு அந்த ரிசோர்ஸ் போய் சேராது, ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இந்த கம்பேரிசன் கரெக்ட் தானா?
இல்லை, அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்குது. அது என்னென்னா, டெஃபினட்டாக இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் உள்ள ரிசோர்ஸ் வந்து அந்த ஸ்டேட்லேருந்து உருவாகிறது கிடையாது. இப்போ நீங்கள் கோல் எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக சவுத் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் அந்த ஏரியாவில் இருந்தால் வந்து போகிற ஸ்டேட்டு, அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அது மாதிரி நம்ம மைக்ரேஷன் லேபர், இப்போ நம்ம குரோத் அப்படின்னு சொன்னோம்னா தமிழ்நாடோ அல்லது கேரளாவோ கர்நாடகாவோ வளர்ந்துன்னு சொன்னோம்னா மைக்ரேஷன் லேபர்ஸுடைய பல கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது, அந்த ஆஸ்பெக்டில் அது இருக்குது. பட் அந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து இந்த ஃபெடரல் இதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? இந்த டிரான்ஸ்ஃபர் நம்ம கொடுக்குற டிரான்ஸ்ஃபரை, அதுக்கு கொடுக்குற பணத்தை, இங்கேருந்து இவ்வளோ பணம் பர்சன்டேஜ் போகிற பணத்தை இந்த ரிசோர்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? அதுதான் கேள்வி. அதாவது பேசிக்கலி அவர் சொல்கிறதுல உண்மைகள் இருந்தாலும் கூட இந்த அமௌண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் போகுது இல்லையா, இந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபரை நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? இதுக்கு ஏன் இன்னொரு காரணம் என்ன இருக்குன்னா, ஏன் இது வந்து இங்கே இவங்க ஏன் ரொம்ப ஹீட்டாக, இது வந்து ஏன் இங்கே பெயினாக இருக்குது, இந்த சதர்ன் ஸ்டேட்ஸில் வந்து ஏன் இது பெயின் அதிகமாக இருக்குன்னா, மக்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் அதிகமாகிடுச்சு, வளர்ந்தாச்சு, எல்லாருக்கும் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் ரோடு வேணும், எல்லாருக்கும் எலக்ட்ரிசிட்டி வேணும், எல்லாருக்கும் பேசிக் விஷயங்கள் வேணும். கொஞ்சம் அதில் வந்து மாற்றங்கள் நடந்தாலே மக்கள் வந்து எஜிடேட் ஆகுறாங்க. அப்படின்றப்ப அவங்களுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் டெலிவரி பண்ணுறதுக்கான ப்ரெஷர் இருக்குது. அப்போ பொலிட்டிஷியன்ஸுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது, எங்களுக்கு பணமே இல்லாதப்போ மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது, இது எப்படி நாங்கள் சஸ்டெயின் பண்ண முடியும்? அது ஆன் டாப் ஆஃப் that இன்னொரு விஷயம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்த லாஸ்ட்டு இந்த 10 இயர்ஸில் இன்னொரு சேஞ்சஸ், அதுவும் ரொம்ப ஃபண்டமெண்டலான சேஞ்சஸ், அது வந்து இந்த ஹீட்டுக்கான இந்த கிரைசிஸ்க்கான ஒரு காரணம். அது வந்து அவங்க பெருசாக பேசுறது இல்லை. அது என்ன காரணம்னா, central schemes and state schemes, அது ரெண்டு விஷயம் நம்ம சொல்லணும். ஒன்று வந்து டாக்ஸேஷன் வழியாக பணம் ஷேர் பண்ணுறது ஒரு விஷயம், இன்னொன்று டேக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே வராமலே சில மணியை வந்து செஸ் அண்ட் சர்ச்சார்ஜஸ்ன்னு சொல்லி நான் டிவிசிவ் பூல்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை வந்து சென்டர் அக்குமுலேட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை ஷேரே பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த காம்பனண்ட் வந்து டோட்டல் ஷேரில் போயிட்டே இருக்குது. அதோடு சேர்த்து சென்ட்ரலில் வந்து ஒரு ஸ்கீம் கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீம் வந்து ஸ்டேட்டுக்கு தேவையே படாது. பட் ஃபார் இன்ஸ்டன்ஸ் எடுத்துக்காட்டு, தமிழ்நாடு வந்து மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட்டு. தமிழ்நாட்டுக்கு தேவையானது வந்து அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ மழை வந்தப்போ வெள்ளம் வந்தப்போ நமக்கு தெரிஞ்சு அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ இந்த அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான ஸ்கீம்ஸ், சென்ட்ரல் ஸ்கீம்ஸ். ஏன்னா ஆல் இண்டியா பாப்புலேஷனுடைய கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ரூரல் பாப்புலேஷன். ஸோ எம்பசைஸ் வந்து ரூரல் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் ஹெல்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு வந்து ஆல்ரெடி நம்முடைய எஜுகேஷன் ஹெல்த் அப்படின்னு பார்த்தோம்னா இட்ஸ் ஒரு ஃபேர்லி டிஸ்ட்ரிபியூட்டட். அவங்க வந்து புதுசாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்ட போகிறோம், கட்டுறதுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம்னு சொன்னோம்னா இங்கே ஆரம்ப சுகாதாரம் கட்டுறதுக்கான தேவை இருக்காது. ஆனால் அந்த பணத்தை வாங்கி வேறு ஏதாவது செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் அதுக்கான அந்த ஸ்கீம்ஸில் டேர்ம்ஸில் ரெஃபரன்ஸ் இருக்காது. ஸோ அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் வேறு, இங்கே இருக்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேறு, இந்த வளர்ந்த ஸ்டேட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இந்த டிஸ்ஜங்ஷன் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இப்போ. அது வந்து இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட்ஸ் வந்து அதை வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வச்சுருந்தாங்க. அதை வந்து இந்த மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அப்கிரேட் பண்ண முடியும். ஆனால் இவங்க வந்து அதை ஸ்ட்ரிக்டாக இதுதான் நீங்கள் பண்ணணும். ஆன் டாப் ஆஃப் that அதோடு சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க கொடுக்குற ஸ்கீமில் 20% பணம் கொடுப்பாங்க, 80% நீங்கள் வந்து பணம் போட வேண்டியது இருக்கும். அப்போ உங்களோட ஏற்கனவே இருக்க ப்ரியாரிட்டிஸ் வேற எங்கேயாவது நீங்கள் பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு ஒரு இது ஸ்கீம், வேற ஒரு ஸ்கீம் நீங்கள் அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கீம் வச்சுருந்துருப்பீங்க. இல்லை அவங்க வந்து ரூரலில் இது கட்ட போகிறோம், அதனால் நீங்கள் வந்து நிறைய பிரைம் மினிஸ்டர் பேரில் ஏதோ ஒரு வீடு ஏதோ ஒரு ஸ்கீம் வைக்கிறாங்க. அந்த ஸ்கீமில் உங்களுக்கு வந்து பெரிய அமௌண்ட் வந்து 20% கொடுவோம், நீங்கள் 80% போடணும்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை வாங்குறதுக்காக நீங்கள் அதை போய் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ உங்களுடைய ப்ரியாரிட்டிஸ் எல்லாமே அடி வாங்குது. ஸோ அந்த ஒரு அன்ஈவன் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்கீம்ஸ் அவங்க கொடுக்குற ஸ்கீம்ஸும் நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனும் மேட்ச் ஆகிறது கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு it's not ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இன்கம் டிஸ்பாரிட்டி, பாலிசி டிஸ்டார்ஷன், அவங்க இருக்க ஸ்கீமில் இருக்க டிசைனில் இருக்க பிரச்சனை, ஃபைனான்ஸ் கமிஷனுடைய ரூல்ஸ், பாப்புலேஷனுடைய டிஸ்பாரிட்டி, டீலிமிட்டேஷன், பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், இது எல்லாமே வந்து ஒரு குமுலேட்டிவாக வந்து ஸ்டேட்டுடைய அட்டானமியை வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுது. அதை வந்து அவங்க டைரக்டாக அட்ரஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அந்த ஆர்குமெண்ட்ல உண்மை இருந்தாலும் அந்த உண்மை வந்து இந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாது.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ கையில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இதை ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, கம்பேரிட்டிவாக ஒரு
இல்லை, அதாவது இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி 1950 கான்ஸ்டியூஷன் வந்ததுலேருந்து சுதந்திரம் வாங்கினது 47லேருந்து 75 இயர் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டன் இயர் ஆஃப் ஃபெடரலிசம், ஒரு கூட்டாட்சிக்கான ஒரு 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 அருமையாக, அதாவது ஒரு முக்கியமான காலங்கள், ஒரு வசந்த காலங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி முக்கியமான காலங்கள் இருந்ததுன்றது வந்து ஒரு லேட் 90லேருந்து 2014. அப்போ தான் வந்து முதல் முறையாக ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா most of the states are part of the coalition. அப்போ வந்து என்ன சொல்ல போனால் ஃபெடரேஷன் ஒவ்வொரு விஷயத்தும் ஸ்டேட்டோட பர்மிஷன், ஸ்டேட்டோட அனுமதி, ஸ்டேட்டுடைய வாய்ஸ் வந்து அங்கே கிளியராக இருந்தது. அதனால தான் நீங்கள் நிறைய இடத்த பார்த்துக்க முடியும். தமிழ்நாட்டில் நிறைய தமிழ்நாட்டிலேருந்து ஆட்கள் வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருப்பாங்க இந்த பீரியடில்.
ஸோ அதனால் ஒரு அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. தமிழ்நாடு சில மாநிலங்கள் வந்து இந்த மாநில உரிமைகள் பற்றி ரொம்ப நாள் பேசிகிட்டு இருந்தாலும் கூட அதை வந்து ஆக்சுவலைஸ் பண்ணது, அதை வந்து டெஸ்ட் பண்ணது, பாலிசியில் அது வந்து வெளிப்பட்டது வந்து அந்த ஒரு 20 ஆண்டு காலம். இப்போ 2014 பாலிசியில் இருக்க நடந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது சென்ட்ரலைசேஷன், பொலிட்டிக்கலாகவுமே ஒரு சென்ட்ரலைசேஷன் ஒரு இதுவாக தான் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அப்போ பாலிசியில் நடந்த சென்ட்ரலைசேஷனோட சேர்த்து இந்த பொலிட்டிக்கல் சென்ட்ரலைசேஷன் அதுவும் பண்ணும்போது தான் அந்த ஹீட் வந்து அந்த அந்த பிரச்சனை வந்து இன்னும் ஷார்ப் ஆகுது, இன்னும் வந்து ஒரு அந்த கன்ஃப்ளிக்ட் வந்து இன்னும் ஷார்ப் ஆகுது. முன்னாடி இருந்த ஆட்கள் ஓகே ஆமாம் இந்த பிரச்சனை இருக்குது, இப்போ ஒரு ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்குது, ஃபைனான்ஸ் கமிஷன் ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி இந்த 15th finance commission 14th finance commission இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஸ்டேட்டுடைய ஷேர் வந்து 42% இன்க்ரீஸ் பண்ணாங்க டோட்டல் டாக்ஸேஷன் ரெவன்யூவில். அதில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் போய்ட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பார்க்க முடியாது, லுக் எங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் ஒத்து வராது, நீங்கள் இந்த ஸ்கீமில் இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, அந்த ஸ்கீம் எங்களுக்கு தேவையில்லை, அதுக்கு பதிலாக நாங்கள் இன்னொரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம், அந்த ஸ்கீம் வந்து எங்களுக்கு வந்து தேவைப்படுது. For example Jal Jeevan mission. Jal Jeevan மிஷன்றது அர்பனில் தான் இப்போ நீங்கள் ரூரலுக்கு வந்து முதல்ல சப்சிடைஸ் பண்ணியிருந்தாங்க, அதாவது வாட்டர் டேங்க் எல்லாருக்கும் வாட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு தேவை வந்து தமிழ்நாட்டில் அர்பன். இப்போ அதுக்கு வந்து அர்பனில் இல்லாத பொழுது இங்கே இருக்க மினிஸ்டர் போய் கேட்கலாம், இல்லை இது வந்து எங்களுக்கு செட் ஆகாது, நீங்கள் வந்து இதுக்கான இதை கொடுங்க, நீங்கள் ரூரல் ஸ்கீம் நாங்கள் எடுத்துக்கிறோம், பட் நாங்கள் அர்பனில் அதை பயன்படுத்திக்கிறோம்னா இப்போ அந்த அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து இப்போ குறைஞ்சிட்டு இருக்கு. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து முன்னாடி இருக்க ஸ்கீம்ஸில் இருந்துச்சு. NRHMனு ஒரு ஸ்கீம் ஒன்று இருந்துச்சு. ஒரு குறிப்பாக எக்ஸாம்பிள் சொன்னோம்னா அதுவும் ஹெல்த் மிஷன். ஹெல்த் மிஷனில் ரூரல் ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் build up பண்ணுறதுக்கு அது ஆல்ரெடி நம்ம வந்து கட்டியிருந்தாங்க, எல்லாமே தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பில்டப் பண்ணியிருந்ததுனால இவங்க வாங்கி என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த பணத்தை வாங்கி அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்குள்ள ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்கிரேடேஷன் பண்ணாங்க. புது பில்டிங் கட்டுறதுக்கு பதிலாக, புது ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுறதுக்கு பதிலாக உள்ள இருக்க எக்ஸ்ரே மிஷின் இல்லை எக்ஸ்ரே மிஷின் வாங்கி போகிறது, வேற வகையான அதை செலவு பண்ண அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி, பாலிசி ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் கிட்ட இருந்தது. அது ஒரு வகையில் இப்போ இருக்க கவர்மெண்ட்ஸ் அந்த பாலிசி ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் உள்ள பாலிசி ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, அந்த ஃபெடரல் கண்டெஸ்டட் டெரைனில் அது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த பிரச்சனை உருவானதுக்கு.
ரொம்ப நன்றி. உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thanks.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.